இவரை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. இந்த கந்தசாமி படம் வந்துச்சுல்ல, அன்னையிலேருந்து இவரை எப்படியாச்சும் பார்க்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம இவரை பார்க்க கிளம்புறப்ப மனுஷனுக்கு நம்ம மேலே என்ன கடுப்புன்னு தெரியல, ஒவ்வொரு முறையும் நம்மளை போட்டு அடித்து அந்த பிளானை துவம்சம் பண்ணிடுறாப்புல. நீ எப்படி என்கிட்ட வந்து பார்த்துருவன்ட்டு விளையாண்டுருக்காப்புலப்பா. ஆனால் இந்த முறை எப்படியாவது பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. ஆனால் அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட், ஏண்டா இவனாவது இந்த டைமுக்கு எந்திரிச்சு வர்றதாவது. ஏன்னா நான் பிளான் பண்ணது காலங்காத்தால நாலு மணி எந்திரிச்சு போயிடணும்ட்டு. அவருக்கு நம்ம மேலே அப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டு, இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, தூங்குனா தானே உனக்கு எந்திரிக்க மாட்டா, தூங்காம போயிடுவேன்னு சொல்லி விடிய காலைல நாலு மணிக்கு பிளான் போட்டபடிக்கு கிளம்பியாச்சுன்னு வைங்களேன். கிளம்பி நேராக போகிற வழி இது வந்து ஒரு லாங் ஜேர்னி நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்ம இது ஆக்சுவலி பைக் ஓட்டுறவங்களுக்கு பெரிய லாங் ஜேர்னிலாம் கிடையாது, ஆனால் நமக்கு இது பெரிய லாங் ஜேர்னின்னு வைங்களேன். போகிற வழியில் நல்ல வழியில் இந்த ஆலடி பட்டியா இருந்தாப்புல இருந்த அங்கே இருந்த வழியில் ஒரு வழியில் காப்பியை குடிச்சிட்டு கிளம்பி போயாச்சு. அப்படியே போனோம்னா கிட்டத்தட்ட மாமல்லபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் தான் கணக்குன்னு வச்சுங்களேன். அங்கே உள்ளே போயிட்டு நேராக போகாமல் ரைட்டில் கிளம்புனீங்கன்னா திருப்போரூர் வந்துடும். நீங்கள் யார்கிட்டையும் பெருசாலாம் கேட்க வேண்டாம், நேராக போயிட்டுருக்கலாம். நேராக போனீங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு எதையும் பண்ணாமல், ஒரு வேளை டவுட்டாக இருந்துச்சுன்னா கேட்டீங்கன்னா அங்கே போகிற வழியில் ரோட்டு மேலேயே இருக்குது. போயிட்டீங்கன்னா அந்த லெஃப்ட் அந்த ஊருக்குள்ளே அந்த பட்டூர் போகிற வழியில் ஊருக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த லெஃப்ட் சைட்லேயே வந்து உள்ளுக்குள்ளே ஒரு ஆர்ச் அங்கே உங்களுக்கு தெரியும். போன உடனே நல்லா பெரிய தெப்பகுளம் சைடில் எல்லாமே இருக்குது. காலங்காத்தாலே உங்களுக்கு பயங்கரமாக வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாருமே உட்காந்துருக்கான்னு வைங்கள. மாலை கீழே அந்த இது இந்த இது பரிகாரம்லாம் பண்ணுவாங்கள்ல, அது அத்தனையும் அங்கனுக்குள்ளே இருக்குது. நான் இந்த பக்கம் அந்த வல்லக்கோட்டை முருகன் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் ப கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வல்லக்கோட்டை முருகனையும் நான் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. வல்ல இந்த இப்போ பேசும்போது கூட இப்போ பேசும்போது கூட புல் அரிக்குது அந்த ஆள் நினச்சா. ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி அப்படியே நிற்போப்புல மனுஷன் அசந்துருவோன்னு வைங்களேன். நான் அவரை பார்த்ததுலேருந்து எனக்கு இந்த பக்கம் இவரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அவரை பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு. எப்படி இவர் இந்த தடவை பார்த்துலான்னு சொல்லிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனதுக்கப்புறம் மொத்தமாக மனுஷன் மரகடிச்சிட்டா பிள்ளைங்க. நான் என்னென்னமோ வேண்டுதல்ல வச்சுட்டு போனேன், இதெல்லாம் கண்டிப்பாக அவர்கிட்ட கேட்டுடணும், அவர் கண்டிப்பாக அதாவது கொடுக்குறாரோ இல்லையோ, நம்ம பிடுங்குற பிடுங்கல நச்சை தாங்க முடியாமல் மனுஷன் இந்த வச்சுக்க போ அப்படின்னு சொல்லி நம்மளை கொடுத்து அனுப்பிச்சிடணும்னு நினச்சி தான் நானும் போனேன். ஆனால் உள்ளுக்குள்ளே கோயிலுக்குள்ளே என்ட்ரான அந்த நிமிஷத்துலேருந்து நான் நினச்சது அத்தனையும் என்ன நினச்சேன்னு எனக்கே தெரில.
உள்ளே போயிட்டு வெளியில் வர்ற வரைக்கும் வேறு எந்த நினப்புமே இல்லை. அவர் ஒருத்தரை மட்டும்தான் நினச்சிருந்தார். அவர் உள்ளே போகிறப்போ நானும் ஆக்சுவலி அவரை பார்த்துடலான்னு சொல்லிட்டு நானும் அங்கேயும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறேன். ஆனால் கண்ணுக்கு தெரில, என்னடா முருகா சோதனையாக இருக்குது, ஏன்டா இப்படி பண்ணுற, இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ தான் உன்னைய பார்க்க வர, இப்பயுமா இப்படி பண்ணுவ அப்படின்னு உண்மையிலே மனசுக்குள்ள நான் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்த்துட்டு ஒரு ஒரு சோர்வாக வெளில வந்தேன்னு வைங்களேன். அங்கே வந்ததுக்கப்புறம் ஒருத்தர் கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இங்கே அவர் அருவமாக இருக்காருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் என்ன மனசில் நினைக்கிற அவர் தான் அங்கே தெரிவார். விடுவோமா நம்ம. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு வரிசையாக ரெண்டு மூணு தடவை போயிட்டு பார்த்துட்டு மன உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த வைபே வேறங்க. அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க அந்த முருகன் பெருசு, இந்த முருகன் பெருசு, முருகனாலே பெருசுதாயா. அதென்ன அந்த முருகன், பழனிமலை முருகன், திருத்தணி முருகன், திரு இது திருச்செந்தூர் முருகன் அப்படிலாம் கிடையாது. எல்லா முருகனும் ஒரே முருகன் தான். நீ நினைக்கிற நீ வீட்டில் வச்சிருக்க பற்றியா அந்த முருகனும் ஒரே முருகன் தான். அப்புறம் ஏன்டா நீ கிளம்பி அங்கே போனேன்னு நீங்கள் கேட்கலாம். வீட்டில் நம்ம ஆயிரம் விஷயம் பேசுவோம், வீட்டில் நமக்கு ஆயிரம் நினப்பு நடக்கும். அத்தனையும் அந்த முருகன்கிட்ட போயிட்டு உட்காந்து நம்ம ப்ராப்பராக உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுற ஆள் கிடையாது. முருகனுக்கு என்னென்ன செய்யணுமோ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணலையே. ஆனால் இங்கே கோயிலுக்கு எதுக்காக போகிறதுனா அவனுக்கு பண்ண வேண்டியது அத்தனையும். அது சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், இவராக பெருமாளாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்னென்ன என்னென்ன நேரத்தில் பண்ணணுமோ அது அது கண்டிப்பாக அவங்கள திருப்தியாக வச்சுருப்பாங்க. நியாயமாக சொல்ல போனோம்னா வீட்டில் நம்ம கடமைக்கு பண்ணுவோம், கோயிலில் கடமைக்கு பண்ணாலும் வர்றவங்க எவ்வளோ தூரம் சின்சியராக இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒரு இது உண்டு. இங்கே அந்த வேலு, அந்த வேலோட ஆங்கிளை நீங்கள் பார்க்கணுமே. அதாவது அந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, அந்த கொடிமரத்தை சுற்றி தனியாக வந்து ஒரு இதையே வச்சுருப்பாங்க. அதை சுற்றி வந்து ஒரு சின்ன ரவுண்டான மாதிரி கட்டி அதுக்கு நடுவில் கொடிமரத்தை வச்சு அந்த ஆங்கிள்லேருந்து அவங்கள பார்க்குற மாதிரி பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்கள் உள்ள நான் இதை சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் சரி, அது நீங்கள் உள்ளே போகிறப்போ அவங்களோட அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா, வாய்ப்பே கிடையாதுங்க. அவசியம் போய் பாருங்கள் அவரை. அவரை பார்க்குறப்போ அத்தனையும் நீங்கள் வெளியில் வர்றப்போ கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குமா பார்த்துக்கங்களேன். கூடவே அவர் இருக்க மாதிரி போடான்னு தோலை தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, மனுஷன் வெளியில் வந்து உட்காந்தோடனே நல்ல சிறப்பாக கவனிச்சாப்புல ஒரு பொங்கல். அங்கேயே ஏதோ ஒரு வேண்டுதல் போல் அவங்க கொடுத்த அந்த பொங்கல் டேஸ்ட்டுக்கு மறுபடியும் வாங்கி சாப்பிட்லாமான்னு தோணுச்சு. இருந்தாலும் இவன் இப்படி அலையிறானேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு தான் பிரசாதம் தான் கொடுத்தாங்க, இருந்தாலும் அலையிறானேன்னு நினச்சிட்டாங்கன்னா எல்லாருக்கும் வேணும்ல, எல்லாத்தையும் இவன்ட்டே கொடுத்துட்டு போக முடியுமா? இந்த ஆங்கிளை பாருங்களேன், அப்படி தாங்க இருந்துச்சு.
அது நான் கேமராவில் பார்க்குறப்பயே இப்படி இருக்குன்னா, கேமரா இல்லாமல் வெறுங்கண்ணால் பார்க்குறப்போ எப்பா அந்த முருகனை சொல்ல முடியாது. பக்கத்தில் எங்கேயாவது போகலாம், ஏன்னா நிறைய இடம் இருந்துச்சு. இங்கே அந்த பிரணவ மலைன்னு ஒன்று உண்டு பக்கத்தில். அங்கே இவர் கைலாசநாதர் உட்கார்ந்துருக்காப்புல. எப்பயுமே முருகன் தானே மலை மேலே இருப்பான். இங்கே இவர் மலை மேலே உட்காந்துட்டு இவரை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கார். இந்த மலை சித்தர்களுக்கு பேர் போனது. ஒரு சித்தர் உருவாக்கின இடம்தான். அதான் மலை இல்லை, மலைக்கு மேலே ஒரு கோயில். அந்த சித்தர் ஏதோ பாடல் பட்ட ஸ்தலம்னு வேற சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதை நான் பெருசாக உள்ளே போகிறப்ப நினைக்கல. ஆனால் அந்த கோயிலில் டெய்லி காலையில் அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு அன்னதானம் யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க, அதுக்கு ஒருத்தர் இன்சார்ஜ் எடுத்து பண்ணுறாங்க. நானும் இந்த கோயிலுக்கு போகிறப்ப, அதான் அந்த கைலாசநாதரை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கஞ்சி ஒரு டம்ளரில் கொடுத்தான். என்ன ஏதுன்னெலாம் கிடையாது. அவங்க யாரும் என்ன உள்ள கோயிலுக்கு வர்றாங்க அப்படின்னா தாராளமாக யார் போய் கேட்டாலும் இருக்கிற வரைக்கும் எடுத்து கொடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கான். இந்த மலையை சுற்றி நீங்கள் மேலே ஏறுறப்போ அதுக்கான அந்த வைபே வேறு. இந்த தனியாக ஒவ்வொரு முருகனை பார்த்துட்டு தனியாக அதுக்கப்புறம் கிளம்பி போகிறப்போ அவங்களோட அந்த வைப்பு வேறு லெவலில் இருக்குது. ஏது விலை செய்தாலும் ஏழையே நுங்கிறந்த தீது புரியாத தெய்வமே நீதி தலைக்கின்ற போரூர் தனி முதல் நாயனே பிழைக்கின்ற வாரணி பூசு. எப்பா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அந்த இடத்துக்கு மேலே ஏறி நடந்து போகிறப்போ மனசு அவ்வளோ அமைதிங்க. நீங்கள் அதான் மனித சஞ்சலம் இல்லாத ஒரு இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது நீங்கள் ரொம்ப ஒசரத்துக்கு போகணுன்ற அவசியமே இல்லை. ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் போயிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உள்ளே அந்த கைலாசநாதரை போய் பார்த்தோம், அம்பாளை போய் பார்த்தோம். அது பார்க்குறப்போ பா அந்த ஃபீலெல்லாம் சொல்ல முடியாது உங்ககிட்ட. ரெண்டு பக்கமும் சுற்றி அப்படி ஒரு காடு மாதிரி இருக்குது இடம். அதுக்கு நடுவில் இந்த மலையை எப்போ எடுத்தாங்க, எப்படி இதுக்கு அதை இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி போனால், போகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிள்ளையார் கோயில் வழக்கம் போல். அந்த பிள்ளையார் கோயில் மலையிலேருந்து பார்த்தோம்னா அவர் தெரிவார். யார் கீழே இருக்காருல திருப்போரூர் முருகன். அந்த முருகன் கோபுரம் அழகாக இங்கேருந்து, அதாவது அப்பா இங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி அவருக்கு அங்கே ஒரு பிளேஸு. பல இடங்கள் அதான் ப பல இடங்கள் இது இருக்காது. இவருக்கு அவருக்கு தனித்தனியாக தான் எப்பயுமே இருக்கும். முருகன் ம இது பிள்ளையார் மட்டும்தான் எப்பயுமே கூட ஒட்டிக்கிட்டு இருப்பார். ஆனால் இந்த இடத்துல முருகனை எந்நேரமும் ஃபுல் வாட்சிங்கில் வச்சுருக்காப்புல சிவன். ஐயா எங்கே விட்டு எங்கேயும் போக முடியாது. அதே மாதிரி இந்த பிரணவ மலையில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, சித்தர் ஒருத்தர் குகை நோண்டி இங்கே நேராக திருப்போரூர் முருகனுக்கும் இன்னொரு பக்கம் மடத்துக்கும் போகிற மாதிரி இங்கேயும் ஸ்தல விருட்சங்கள் மரங்கள் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது. மலையில் மரம் இருக்கிறது பெரிய விஷயமான்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அந்த மரம் அவ்வளோ வேரோடு அவனுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப அபூர்வம். இங்கே நம்ம நினைக்கிறோம் யாரும் வரலன்ட்டு.
அங்கே கட்டியிருக்கிற அந்த தொட்டில்களையும் அவங்களோட இதையும் பார்த்தோம்னா தெரியும் இங்கே எவ்வளோ பேர் தினமும் வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்றது. உள்ளுக்குள்ளே நீங்கள் உள்ளே போய் பார்க்குறப்போ ஒரே ஒருத்தர் ஒரு வயசானவர் ரொம்ப காலமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அதாவது இந்த கோயிலுக்கு பெரிய வருமானன்றது பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் பிரதோஷங்கள் அன்னைக்கு அன்னதானங்களும் நிறையா வந்து போடுறாங்க. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் போனீங்கன்னா அவசியம் அந்த மலைக்கு போயிட்டு இங்கே வர்றவங்க யாரும் இங்கே போகாமல் போகிறதில்ல. அப்படி போயிட்டு வர்றவங்க கொஞ்சம் நல்லபடியாகவே பார்த்துட்டு நிறையாவே தாராள மனசோடு செஞ்சுட்டு வாங்க, அது நல்லது. இங்கே அந்த வீடு கட்டுறது, போக்குவரத்து இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இதெல்லாம் இது நான் எங்கே பார்த்தேன், சிறுவாபுரியில் பார்த்தது. இன்னும் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன் அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த இதெல்லாம் வந்து நிறையா பண்ணுங்கன்ட்டு. இதெல்லாம் எடுத்து எத்தனை நாளாக வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் மனசில் பார்த்துக்கணும். போனீங்கன்னா போயிட்டு அப்படியே வந்து திருப்பி வந்துடக்கூடாது. அங்கெல்லாம் போயிட்டு இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வரணும். நேராக அங்கே போயிட்டு வண்டியை பாயிண்ட் டு பாயிண்ட்லாம் ஓட்டக்கூடாது. இவரை பாருங்கள், கூடவே அம்பாள் இருப்பாங்க, அவங்களையும் பாருங்கள், நல்லா இருக்கும். நான் வர்ற வழியில் நேராக அது வந்து பை காட் கிரேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நடந்தது. அது வேறு எதுவும் இல்லை, பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுக்கு நான் யதார்த்தமாக போனேன். பட் ஆனால் அப்போ தான் இங்கே வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உள்ளே போகிறப்போ அங்கே அந்த தங்க கூரை மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. என்னடா நம்ம வேறு எங்கேயாவது வந்துட்டோமா நினச்சா, இல்லைங்க இப்போ தாங்க கும்பாபிஷேகம் நடந்தது, பாம்பன் சாமி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இருந்தது, நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது. அங்கே பாம்பன் சாமிகளுக்கு சைடில் இந்த பக்கம் ஒரு முருகன் இருப்பார் தெரியுமா, பின்னாடி போனீங்கன்னா அந்த முருகன் அங்கனக்குள்ளே போனப்போ அங்கே வந்து நட்டை சாத்தி இருந்தது. அந்த முருகனை கொண்டாந்து இங்கே பாம்பன் சாமிகளுக்கு பக்கத்தில் இந்த சமாதியை பக்கத்தில் வச்சு, ஏன்னா அது ஏகப்பட்ட அந்த கோர்ட்டு கேஸு நிறையா போயிட்டு இருந்ததுனால அதை பற்றி யாரும் எதுவும் கண்டுக்கல. பட் ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே இது நாற்பத்தி நாலு நேரத்துக்கு முடிஞ்சிருக்குமான்னு கேட்டால் முடிஞ்சிருச்சு, நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் எப்போ நீங்கள் போனீங்கனாலும் பாம்பன் சாமியோட ஆசையும் முருகனோட ஆசையும் என்றைக்கும் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். இன்றைக்கி போனால் தான் கிடைக்கும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் இது வரைக்கும் நீங்கள் பாம்பன் சுவாமியில் இங்கே இருந்து பார்த்ததுக்கும் இப்போ போய் பாம்பன் சுவாமிகளை பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசங்கள் நிறையா உண்டு. அதாவது என்னென்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பாலிஷ் போட்டு பயங்கரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் முருகனை நீங்கள் உள்ள அந்த பாம்பன் சாமிகளை பார்க்குறப்ப அந்த குட்டி முருகன் அங்கே பின்னாடி இருப்பார் இல்லையா, அந்த குட்டி முருகன் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நேரடியாக, அதாவது பாம்பனை மடியில் போட்டு, பாம்பன் சுவாமியில் மடியில் போட்டு வச்சுக்கிற மாதிரியே எனக்கு அப்படி தப்பாக தோணுச்சு. அதில் மற்றவங்களுக்கு எப்படி தோணுச்சுன்றது என்னன்றது தெரில. பட் இருந்தாலும் அது ரொம்ப நல்லா இருந்தது. போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். முன்னை விட இப்போ பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி எப்போ போனீங்கனாலும் மற்ற இதுலேயும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது.
இவங்க அதான் அந்த அன்னதானம் அதில் எல்லாம் எந்த விதமான குறையும் எப்பயுமே அங்கே வைக்கிறதே கிடையாது. நாள் என்னைக்கு நீங்கள் போனீங்கனாலும் ஈவினிங் டைமில் ச கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இது பிரசாதங்கள் அங்கே அவைலபிள் உண்டு. ஏதாச்சும் யாராச்சும் ஒருத்தர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்களும் போய் பாருங்கள். பின்னாடி அந்த முருகன் கோயில் மறுபடியும் அதை திறப்பாங்களா, இங்கே வேறு ஏதாவது முருகனை பிரதிஷ்டை பண்ணுவாங்களா அப்படின்றது தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக இவரை பாம்பனோட ஒத்து போய் ஒரே இடத்துல முருகன், அந்த குட்டி முருகன் பாலமுருகன் இருக்கிறத பார்க்குறப்ப பயங்கரமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும் அங்கே எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ பேர் இங்கே உள்ளே வர்றாங்க, எவ்வளோ பேருக்கு வந்து பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, நடத்தி காட்டியிருக்காங்கன்றது தெரியும். ஏன்னா இப்போ போயிட்டு திருப்பி வர்ற வழியில் அவர் யதார்த்தமாக போனது ரொம்ப ஆக்சுவலி அவர் அழைச்சார். எப்பயுமே பாம்பனுக்கு நம்ம போகிறது வழக்கம், எப்போ டைம் கிடைச்சாலும் பாம்பனுக்கு போகிறது வழக்கம். இந்த தடவை பாம்பனை நம்மளை தூக்கி கொண்டு போய் என்னையை பார்க்காம நீ போயிடுவியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் ஒரு பிளெஸ்ஸிங்கு. அத்தனை பேரும் திருப்போரூர் முருகனையும் பார்த்துட்டு, பிரணவ மலையில் கைலாசநாதனையும் பார்த்துட்டு, முடிஞ்சால் இங்கே பக்கத்தில் இந்த பக்கம் போனால் க இவர் கல்யாண பெருமாள் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு வர்ற வழியில் இந்த பக்கம் பாம்பனையும் பார்த்துட்டீங்கன்னா.